நம்முடைய இந்த முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கும் இந்த வெற்றி கிடைப்பதற்கும் சட்டமன்றத்தில் இந்த குரல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடம் ஒலிப்பதற்கு காரணமாகவும் அமைந்தது நம்முடைய களப்போராட்டம். நம் ஒவ்வொருவரும் அத்தகைய நம் ஒவ்வொருவரையும் உருவாக்கி இன்றைக்கு ஜனநாயகத்தின் களப்போராளிகளாக, மனிதநேய போராளிகளாக, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு அவர்களுடைய போராளிகளாக, பாதுகாவலர்களாக உருவாக்கிய நம்முடைய கழகத்தின் நிறுவனர், அஹிம்சை தலைவர், தங்க மகன் சேவாரத்னா அண்ணன் இப்ராஹிம் பாதுஷா அவர்கள் தற்பொழுது இன்றைக்கு இந்த பாராட்டு விழாவிற்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மக்களினுடைய வாழ்த்துக்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த அவர்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த அவர்களுடைய குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வாழ்த்தக்கூடிய ஒவ்வொரு வாழ்த்தும் இந்த மசோதா நிறைவேறிய பொழுதிலிருந்து அந்த தொலைபேசி அழைப்புகளும் நேரிலும் வந்து கொண்டே இருந்தார்கள். இப்படி வந்த அத்தனை பேரினர் அத்தனை பேருடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் அவர்களின் கண்ணீர் கலந்த அந்த உணர்வுகளுக்கும் தற்பொழுது ஏற்புரையாக சிறப்புரையாற்றுவார்கள் நம்முடைய தலைவர் அவர்கள்.
ஒருவன் அடிமையாக இருந்தால் அவனுக்கு அடிமை என்பதை உணர்த்து அவனே கிளர்ந்து எழுவான் என்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பொன்மொழியை நாம் எடுத்து, மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்ற தத்துவத்தை மனதில் கொண்டு இந்த மகத்தான வெற்றிக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு உட்பட அனைத்து கொண்டாட்டங்களுக்கும் வந்து வருகை தந்துள்ள மாநில மாவட்ட கழக அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் பகுதி ஒன்றிய அனைத்து தலைவர் பெருமக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திற்கு செல்லாமல், பாராளுமன்றத்திற்கு செல்லாமல், மாமன்றத்திற்கு செல்லாமல் மக்கள் மன்றத்திற்கு சென்று சட்டங்களை மக்களிடம் புகுத்தி ஒரு மகத்தான வெற்றியை கண்டுள்ளோம். இதுவரையிலும் பல வளர்ந்து வரும் கட்சிகள் செய்யாத ஒரு சாதனையை நாம் அனைவரும் படைத்துள்ளோம். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த சட்டங்கள் என்னதான் கொண்டு வந்தாலும் அதனை நிறைவேற்றுவதற்கு அல்லது கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஏதாவது எதிராக நடந்துவிடுமோ என்று நினைத்து பல அதிகாரம் படைத்தவர்களும் ஆளுமை படைத்தவர்களும் அதை நிறைவேற்ற தயங்குவார்கள். ஆனால் கடந்த ஒரு வாரமாக தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் இந்த மைக்ரோ பினான்ஸ் சட்டவிரோத நிறுவனங்களுக்கு எதிராக, சட்டவிரோத குண்டர்களுக்கு எதிராக மக்களை பாதுகாப்பதற்காக ஒரு மகத்தான சட்டத்தை முன்மொழிந்தார். நேற்றைய தினம் அது சட்டமாக்கப்பட்டு இதுவரையில் இல்லாத அளவில் தமிழகத்தில் எந்த ஒரு கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் அந்த மசோதாவை இனியும் கடுமையாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், அதற்கு இதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அந்த சட்டத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். அந்த சட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இந்த செய்திகளை எல்லாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட உள்துறை செயலாளர் உட்பட அனைத்து இடங்களுக்கும் கொண்டு சேர்த்த கண்ணியமிக்க காவல்துறையினருக்கும் காவல்துறையில் சிறப்பாக பணியாற்றும் உளவு பிரிவை சார்ந்த அண்ணன்களுக்கும் நுண்ணறிவு பிரிவை சார்ந்த அண்ணன்களுக்கும் புலனாய்வு பிரிவை சார்ந்த அண்ணன்களுக்கும் சிறப்பு பிரிவு புலனாய்வு பிரிவை சார்ந்த அண்ணன்களுக்கும் மற்றும் பத்திரிகையாளர்கள் மற்றும் யூடியூபர்கள் என மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அனைத்து சட்ட போராட்டங்களையும் கொண்டு சேர்த்த அனைவருக்கும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் அனைத்து தலைவர் பெருமக்கள் சார்பிலும் நெஞ்ச நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் சட்டவிரோத குண்டர்கள் என்று ஆரம்பத்தில் நாம் எல்லாம் சொல்லும்போது பலரும் இதை சொல்ல வேண்டாம், நீங்கள் மாட்டிக்கொள்வீர்கள் என்றெல்லாம் நம்மை அச்சுறுத்திய காலமெல்லாம் உண்டு. ஆனால் இன்றைய தினம் சட்டமன்றத்திலேயே அந்த சட்டவிரோத குண்டர்களுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது என்றால், அதுவும் ஒரு சட்டமன்றத்தில் நம்மை சார்ந்த ஒரு எம்எல்ஏ இல்லை, மாமன்றங்களில் இல்லை, பாராளுமன்றங்களில் இல்லை. ஆனால் எந்த அதிகாரத்திற்கும் வந்தால்தான் சாதிக்க முடியும் என்பதை மாற்றி மக்களுக்கான ஒரு தலைவர்களாக உருவானால் தவிர்க்க முடியாத சக்திகளாக மாறிவிடுவார்கள். நாளைய தினம் இதை நாம் நிறைவேற்றவில்லை என்றால் நிச்சயம் மக்கள் மன்றத்தில் நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இடத்திற்கு வருவோம் என்பதை இரவு பகல் பாராமல் ஒருவருடைய பெயர் சொல்லி அல்லது ஒருவருடைய பெயர் சொல்லாமல் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அனைவரும் போராடிய அனைத்து போராட்டங்களும் என்னால் ஏதோ ஒரு வருத்தத்திற்குள்ளாகும் என்பதால் அனைத்து தலைவர் பெருமக்களும் இரவு பகல் பாராமல், கால நேரம் பாராமல், அதே போன்று தங்களுடைய உழைப்பு, பிழைப்பு, வேலை, வருமானம், வர்த்தகம், வியாபாரம் அனைத்தையும் விட்டுவிட்டு மக்களுக்காக நாம் எல்லாம் உழைத்தோம். உழைத்ததனுடைய விளைவு இன்று இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு யாருக்கு வாழ்த்து என்று எல்லோரும் சட்டத்தை இயற்றி அந்த சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அதை நிறைவேற்றியவர்களுக்கு பாராட்டு சொல்வார்கள்.
ஆனால் வளர்ந்து வரக்கூடிய நம்மை அந்த சட்டத்தை இயற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் உட்பட அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் நமக்கு அழைத்து பாராட்டு தெரிவித்தார்கள். அப்படி என்றால் இந்த மண்ணில் சுயமரியாதையும் தன்மானமும் சமோ சகோதரத்துவத்தும் அனைத்து நிலையிலும் நாம் அனைவரும் ஒன்றாக உள்ளோம் என்பதை உணர்த்துகிறது. அதே போன்றுதான் ஒவ்வொரு கட்சியும் எதிர்ப்பார்கள். நாம் இதெல்லாம் எதுக்காக செய்தோம், ஏழை எளிய மக்கள் வாங்கினால் என்ன, அவர்கள் கட்டவில்லை என்றால் என்ன, இதையெல்லாம் அவர்கள் என்ன செய்வார்கள், எதிர்ப்பார்கள். பெரிய பெரிய கட்சிகள் கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள். ஆனால் செய்தித்தாள்களில் நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். என்ன நிலை நிலைப்பாடு என்றால் அனைத்து செய்திகளிலும் சொல்கிறார்கள், அனைத்து கட்சியினுடைய தலைவர்களும் இந்த மசோதாவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்கிறார்கள். நாம் ஒரு காலத்தில் பல மேடைகளில் பேசியுள்ளோம், நமது கட்சிக்கு.